யார் இந்த தெய்வானை? தெய்வானை என்ற யானை தற்போது 17 வயதாகும். இது அசாம் மாநிலத்தில் பிறந்தது. முதலில் பிரிரோனா என பெயரிடப்பட்டு அங்கு பராமரிக்கப்பட்டு வந்தது. 2006ஆம் ஆண்டு திருச்சி சமயபுரத்தைச் சேர்ந்த சுகுமாரன் என்பவர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த லீலா புராவிடமிருந்து யானையை வாங்கியுள்ளார். பின்னர் சுகுமாரனிடமிருந்து திருச்செந்தூர் கோவிலின் அறங்காவலர் குழுத் தலைவர் தேவதாச சுந்தரம் யானையை வாங்கி கோவிலுக்கு வழங்கினார். thiruchendur murugan கோவிலுக்கு வந்த பெண் யானை என்பதால் தெய்வானை என பெயர் மாற்றப்பட்டது. யானை 6 வயது நிரம்பிய பிறகு திருச்செந்தூர் கோவிலில் இருந்து திருப்பரங்குன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு தெய்வானை காவடி காளிதாஸ் என்பவரை தாக்கிக் கொன்றது. இந்தச் சம்பவத்திற்குப் பிறகு தெய்வானை மன அழுத்தத்தில் ஆழ்ந்தது. அதைத் தொடர்ந்து திருச்சி MR பாளையத்தில் அமைந்துள்ள யானைகள் பாதுகாப்பு முகாமிற்கு மாற்றப்பட்டு பராமரிக்கப்பட்டது. அங்கு தெய்வானை சரண் என்பவரை தூக்கி வீசியது. இந்த சம்பவங்களின் அடிப்படையில் அசாம் அரசு தெய்வானையை மீண்டும் அசாமிற்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என கோரியது. ஆனால் தமிழ்நாடு அரசு யானை முறையாக பராமரிக்கப்படும் என உறுதியளித்தது. பின் மீண்டும் திருச்செந்தூருக்கு வந்த தெய்வானை கடந்த 10 வருடங்களாக udhyakumar என்ற பாகன் யானையை கவனித்து வந்தார். திடீரென தெய்வானை தனது பாகனையும் அவரது நண்பரையும் தாக்கியுள்ளது. இதற்கு மன அழுத்தம் காரணமாக இருக்கலாம் என விலங்கு நல ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தெய்வானை பற்றிய நிகழ்வுகள் யானையின் மனநிலையை கருத்தில் கொண்டு கவனமாக பராமரிக்க வேண்டிய அவசியத்தை சுட்டிக்காட்டுகிறது. இது போன்ற செய்திகளுக்காக தென்காசி எக்ஸ்பிரஸுடன் இணைந்திருங்கள்.